திருமொழி சீதையாட்கு சிவதலம் புகழ எங்கும் ஒரு பிள்ளை உருவாய் தோன்றி உகபர சோதனை பார்த்து திருமுடி சூடி தர்ம சீமையில் செங்கோலேந்தி ஒரு மொழி அதற்குள்ளாண்ட உவமையை உரைக்கலுற்றார்.
சிவமே சிவமே சிவமணியே தவமே தவமே தவ பொருளே.
சீரானகன்னி செய்குமரினன் நாட்டில் பாரான தட்சணமே பரமனுருதலத்தில்
போர்மேனி மாயன் விரந்து தவம் புரிந்து போர்மேனி ஜாதி ஒக்க வரவழைத்து
நன்னியாய் நானோரே நான் முப்பத்தெட்டாதினாய் தண்ணீராய் தீர்த்த தர்மமது ஆனதையும்
செய்திருந்த நன்மை தீங்கு களி கண்டிருந்து வயது முகிந்த களி மாள வந்தவர்களும்.
முன்னாள் புரோணி முச்சூருடன் ஒழித்து பின்னால் இரணியனை.